இனிய பணிவான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சா யோகேஸ்வரன். நான் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு பேச கிடைத்துள்ள தலைப்பு வைக்கம் வீரர். நாம் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை என்பது மகாகவி பாரதியாரின் கவிதை வரிகள். மண்ணுயிரையும் தம்முயிர் போல் மதிக்க வேண்டும் என்று மகாகவி பாரதியார் கவிதை வரிகளில் கூறியுள்ளார். அதுபோல பெரியாரும் பல போராட்டங்கள் வலியுறுத்தி முன்னின்று நடத்தியுள்ளார். இந்த வகையில் திருவாங்கூரில் மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. திரு திருவாங்கூரில் ஒரு சாரர் அவர் அருவருப்பு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அந்த சாரர் தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த சாலையில் நடத்தல் கூடாது என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தார். தெருவில் நடப்பதற்கு கூட தடையா என கொதித்து எழுந்தன கொள்கைவாதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கேரளா மா கேரளா கேரளாவில் உள்ள முக்கிய தலைவர்கள் அநாகரிக செயலை தட்டி கேட்க ஈ- ஈ- ஈடுபட்டார்கள். அது ஜான் ஜோசப் மற்றும் நீலகண்ட நம்பூதிரி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் அரசாங்கம் கைது செய்தது. அடுத்தடுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து தலைவரையும் அரசாங்கம் கைது செய்ததால் ஒரு ஒரு நல்ல தலைவன் இல்லாததால் சீ சிறையில் உள்ள கொள்கைவாதிகள் பெரியாருக்கு கடிதம் அனுப்பினர். வைக்கம் புறப்பட்டு வர வேண்டும் பெரியாரே, தாழ்த்தப்பட்ட மக்களின் தன்மானத்தை காக்க வேண்டும் என்று பெரியார் பெ- பெரியாருக்கு தகவல் வந்தது. அவரும் மதுரை முழுவதும் சுற்றி வந்து இறுதியாக ஈரோடு ஈரோடு வந்தார். அதன் பின் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. மருத்துவரும் மருத்துவரும் நீங்கள் ஓய்வு நிலையில் இருத்தல் வேண்டும் பெரியாரே என்று கூறிவிட்டார். அ- அதன் பின் கேரளாவில் இருந்து ஓர் அழைப்பு. குன்று பெயரினும் உள்ளுரம் தீரோம், சிறையும் நோயும் கட்டிலும் தென்றல், செந்நீர் சிந்தல் தேன் சிந்து பாடல் என முழக்கமிடுவார் பாவேந்தர் பாரதிதாசன். பெரியாரின் உடல்நிலையும் சரியாகிவிட்டது. அவர் தன் மனைவியிடம் கூறிவிட்டு அவர் வைக்கம் நோக்கி புறப்பட்டார். அதை கேட்ட மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் ஒன்று கூடினர். அதற்கு மன்னரோ, பெரியாரை கைது செய்தல் கூடாது, அவரை நாம் ராஜமரியாதையோட வரவேற்க வேண்டும் என்று மன்னர் கூறினார். அதற்கு மக்களுக்கு ஒரு குழப்பம். ஈ- ஈரோடு ஈ- ஈரோடு வரும்போ திரு திருவாங்கூர் மன்னர் ஈரோடு வரும்போதெல்லாம் பெரியார் அவர் புகைவண்டி நிலையத்தில் வந்து மன்னரை கூட்டிச் சென்று அவர் பங்களாவில் வைத்து அவரை உணவு கொடுத்து உபசரிப்பார். இந்த நட்பு தான் பெரியாரை கைது செய்தல் கூடாது என்று மன்னரிடமிருந்து வந்த வாக்கு. இதை கேட்ட பெரியாரோ, நான் உன்னுடைய விருந்தாளியாக வரவில்லை மன்னரே, நான் ம- தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராட வந்துள்ளேன் என்று பெரியார் கூறினார். என்னை கைது செய், என்னை கைது செய் என்று பெரியார் திட்டவட்டமாக கூறினார். அதற்கு மன்னரும் கைது செய்தார். பெரியாரும் சிறை சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த போராட்டம் பாதியில் நிற்கக்கூடாது என்று அவர் மனைவி நாகம்மையாரும் அவர் மனைவி நாகம்மையாரும் போராட்டத்தில் க போராட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர் தோழர் ராமநாதன் மற்றும் ஐயா முத்து அவர்கள் அவர்களுடன் இணைந்து அங்கு உள்ள மலையாள பெண்கள் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முப்பது நாள் செ முப்பது நாள் சென்றவுடன் பெரியாரும் அவர்களுடன் இருந்தவர்களும் வெளிவந்தனர். அது மட்டுமல்லாமல் பெரியார் இந்நகரை விட்டு வெளியேறுதல் வேண்டும் என்று மன்னர் வாக் வாக்களித்தார். அதற்கு பெரியாரோ எதிர்த்து பேசினார். நீ ஆறு ஆறு மாத காலம் உள்ளே இருத்தல் வேண்டும் என்று இவரை கொடும் கொடுமைப்படுத்துங்கள் என்று அங்கு உள்ளவர்களிடம் தெரிவித்து கொண்டு அவர் வெளியூர் சென்றார். அது மட்டுமல்லாமல் நான்கு மாதங்களிலே மன்னர் இறந்து விட்டார். பெரியாரும் வெளிவந்து விட்டார். பெரியாரும் நாகம்மையாரும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தன்மானத்தை காத்து நீதி வாங்கி கொடுத்தார். இறுதியில் சத்தியாகிரகம் வென்றது. இறுதியில் சத்தியாகிரகம் வென்றது. இந்தியாவில் முதல் முதலில் வெற்றி பெற்ற போர் என்பது வைக்கம் சத்தியாகிரகம்தான். வைக்கம் சத்தியாகிரகம்தான். அதை நெஞ்சுறுதியோடு நிகழ்த்தி காட்டியவர் நம் தந்தை பெரியார். தாழ்த்தப்பட்ட மக்கள் தந்தை பெரியாரின் போராட்டத்தால் வாழ்த்தப்பட்ட மக்களாக மாறினது வரலாற்று உண்மையாகும். வரலாற்றிலேயே கிடுகிடுக்க வைத்த போர் என்பது வைக்கம் சத்தியாகிரகம். அது எந்த தலைவரும் பாராட்டவில்லை, குறை கூறினார், குற்றம் சாட்டினார். அதற்கு ராஜாஜியும் உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை என்று கேட்டனர். அதற்கு பெரியாரோ காந்தியடி அனைவரையும் காப்பாற்றியது போல் நான் ம இந்த கேரளா மக்களை காப்பாற்றினேன் என்று பெரியார் கூறினார். வைக்கம் என்பது தாழ்த்தப்பட்ட மக்களை தன்மானத்தை காப்ப காப்பாற்றி அங்கீகரிப்பதற்கு அங்கீகரி அங்கீகரிப்பதற்கு என்று பெரியார் கூறினார். அதை நான் செய்க செய்ய வேண்டும். அதனால் அவரை வைக்கம் வீரர் என்று போற்றப்பட்டார். தாழ்த்தப்பட்ட மக்களின் தன்மானத்தை காத்த பெரியாரின் புகழ் நீடித்து நிற்கட்டும். பெரியாரை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.